அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு கலையா எல்லாமே பாக்குறது என்னன்னு கேட்டீங்கன்னா தண்ணி மேல நடக்கிறது தான். நாங்க இதை இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கல, எங்களுக்கு நேரம் சரியா கிடைக்கல. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா யாருக்காச்சும் டைம் இருந்தா கொஞ்சம் ஆழமில்லாத ஏதாவது ஒரு தண்ணியில இதை முயற்சி பண்ணி பாருங்க. இதுக்கு உங்களுக்கு தேவையானது வந்து பாத்தீங்கன்னா சுரக்காயோட ஓடு உங்களுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குன்றுமணி, இது ரெண்டையும் எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டு தனித்தனியா ஃபர்ஸ்ட் சுரக்காயோட ஓட்டை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தனியா அரைச்சு பவுடர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குன்றுமணியில அந்த மேல இருக்கிற பச்சை கலர் தோலை உரிச்சிட்டு குன்றுமணியை நல்லா வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில போட்டு ஊற வச்சிருங்க. அதை ஊற வச்சு காலையில எடுத்து பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு லைட்டா உப்புன மாதிரி உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா இந்த சுரக்காய் ஓட்டோட பொடியும் சேர்த்து இந்த குன்றுமணி சேர்த்து நல்லா ஒன்னா போட்டு நீங்க கலக்கி நல்லா பிசைய ஆரம்பிச்சிட்டு இருந்தீங்கன்னா அது கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான பசை மாதிரி உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க தண்ணி மேல நடக்கிறதா இருந்தா உங்களோட பாதங்களை வந்து நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு ஓரளவுக்கு அதை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெயில்ல காய வச்சிருங்க. காலை காஞ்ச பிறகு என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா நீங்க தண்ணியில நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க கால் கொஞ்சம், அதாவது ரொம்ப ஸ்லோவா நடக்கூடாது, கொஞ்சம் வேகமா நீங்க தண்ணியில நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா இதனால உங்களால தண்ணி நடக்க முடியும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல தங்களை ஒரு சித்தர், நாங்களுக்கு சித்தரோட சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தண்ணியில நடக்கிறது வந்து ஒரு பெரிய வித்தையை நான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது ரொம்ப ரொம்ப சாதாரண வித்தை தான். எங்களுக்கு இன்னும் சுரக்காய் ஓடு கிடைக்கல, அது கிடைச்சிருந்தா நாங்க எப்பயோ ட்ரை பண்ணியிருப்போம். அதனால இது யாராவது உங்க பிளேஸ் வந்து பாத்தீங்கன்னா இது ரெண்டுமே கிடைச்சதுன்னா முயற்சி பண்ணி பாருங்க. தண்ணி வந்து ரொம்ப ஆழமான தண்ணியில இறங்க வேண்டாம், ஏன்னா நமக்கு அதனால பாதிப்பு கூட வரலாம். ஆனா கொஞ்சம் ஆழம் கம்மியான ஏதாச்சும் ஒரு குளம், ஏரி, இந்த மாதிரி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வேகமா நடந்து பாருங்க, உங்களால நடக்க முடியும். அது ரொம்ப ஸ்லோவா நடக்க வேண்டாம், ஏன்னா நம்ம பாடி வெயிட்டுக்கு இறங்குறோம். ஆனா கொஞ்சம் வேகமா நடந்து பாருங்க, நிச்சயமா நம்மளால நடக்க முடியும். நம்புறேன் நானு. நம்பி இந்த பதிவை நாங்க வெளியிட்டிருக்கோம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். மிக்க நன்றி.